SCSDOவின் பிரதான செய்திகள். தலைப்புச் செய்திகள்.
ராஜபக்ஷ குடும்பத்தினரின் பாரிய மோசடியை வெளிப்படுத்திய முன்னாள் ஜனாதிபதி சந்திரிகா. வவுனியாவில் நடந்த கொடூரம், மனைவியின் தலையை வெட்டி கொலை செய்த கணவன். உயிர் அச்சுறுத்தலுக்குள்ளாகியுள்ள 22 எம்பிக்கள். ஒதுக்கீடு சர்ச்சைக்கு முற்றுப்புள்ளி வைத்த அனுர. வன்முறைகள் தீவிரம், 35 ஆண்டுகளில் முதன்முறையாக நடைபெறாத விடயம்.
தொடர்வன விரிவான செய்திகள். தாயகச் செய்திகள்.
ராஜபக்ஷ குடும்பத்தினர் இந்த நாட்டில் 9 வருடங்களில் 15 பில்லியன் அமெரிக்க டாலரை களவாடியுள்ளதாக முன்னாள் ஜனாதிபதி சந்திரிகா குமாரதுங்க தெரிவித்துள்ளார். இணைய ஊடகம் ஒன்றிற்கு வழங்கிய நேர்காணலில் அவர் இவ்வாறு குறிப்பிட்டுள்ளார். நாங்கள் எடுத்த கணக்கெடுப்பில் ஒரே குடும்பத்தில் உள்ள 4 சகோதரர்கள் மற்றும் 4 மகன்மார்கள், ஒரு மச்சான் இந்த நாட்டில் 2006ஆம் ஆண்டு ஆரம்பம் முதல் 2014 கடைசி வரை பாரிய திட்டங்களில் மட்டும் பல கோடி ரூபாவை கையூட்டாக பெற்றுள்ளனர். இதனாலேயே நாடு வங்குரோத்தானது. நான் பதவியிலிருந்து விலகுவதற்கு முன் பல அபிவிருத்தி திட்டங்களை செய்ய வேண்டும் என்ற நோக்கில் பாரிய 6 அபிவிருத்தி திட்டங்களை ஆரம்பித்தேன். அதில் முக்கியமாக அதிவேக நெடுஞ்சாலை திட்டங்கள் காணப்பட்டன. இந்த திட்டங்களுக்கு ஐரோப்பிய நாடுகள் கடன் வழங்குவதாக ஒத்துக்கொண்டிருந்தன. ஆனால் சீனா தான் முக்கியத்துவம் வழங்கியிருந்தது. அப்போது நாம் வெளிநாட்டு கடன்களை 1 வீதம் வட்டிக்கே பெற்றுக்கொண்டோம். ஆனால் ராஜபக்ஷ காலத்தில் 6 தொடக்கம் 9 வீதம் வட்டிக்கு கடன் பெறப்பட்டுள்ளது. அதில் சில வீதங்கள் அவர்களின் கணக்குகளுக்கு சென்றுள்ளதாக கூறப்படுகிறது. எந்த அரசியல் தலைவரும் அவ்வாறான ஒரு வட்டிக்கு கடன் வாங்க மாட்டார். அத்தோடு சீனா எங்களின் பாரிய 6 அபிவிருத்தி திட்டங்களுக்கு கடன் வழங்கியது. அப்போது நான் செல்வதற்கு முன் நுரைச்சோலை அனல் மின் நிலையத்தின் வேலைகளை ஆரம்பித்தேன். அதற்கு பின்னர் ஆட்சிக்கு வந்த மஹிந்த ராஜபக்ஷ இந்த திட்டங்கள் தொடர்பில் கலந்துரையாடுவதற்காக சீன நிறுவனத்தை வரவழைத்து ஒன்றும் கேட்காமல் இந்த திட்டத்திற்கு 280 பில்லியன் செலவழிக்கப்படுகிறது தானே, எனக்கு 140 பில்லியன், அதாவது ஒரு திட்டத்திற்கு தேவை என கேட்டுள்ளார். அவர்கள் அவ்வளவு பணம் தர முடியாது என கூற வெளியில் செல்லுங்கள் என்று கூறியுள்ளார். அதாவது நாங்கள் கொண்டு வந்த சிறந்த ஒப்பந்தக்காரர்கள் அனைவரும் நாட்டை விட்டு சென்றனர் என்றும் குறிப்பிட்டார். வவுனியா ஈச்சங்குளம் போலீஸ் பிரிவுக்குட்பட்ட கருவேப்பங்குளம் பகுதியில் கூரிய ஆயுதத்தால் தாக்கப்பட்டு பெண் கொலை செய்யப்பட்டுள்ளார். இது தொடர்பாக இன்று அதிகாலை முறைப்பாடு கிடைத்ததாக போலீசார் தெரிவித்தனர். கொலை செய்யப்பட்ட பெண் கருவேப்பங்குளம் பகுதியைச் சேர்ந்த 37 வயதுடையவர் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. குடும்ப தகராறு காரணமாக உயிரிழந்த பெண்ணின் கணவரால் இந்த கொலை செய்யப்பட்டதாக தற்போதைய விசாரணைகளில் தெரியவந்துள்ளது. மனைவியை கொலை செய்த பின்னர் கணவரும் கழுத்தை அறுத்துக் கொண்டதாகவும் காயங்களுடன் வவுனியா மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டு சிகிச்சை பெற்று வருவதாகவும் ஈச்சங்குளம் போலீசார் தெரிவித்தனர். இந்த சம்பவம் தொடர்பான விசாரணைகள் போலீசாரினால் முன்னெடுக்கப்படுகின்றன. நாடாளுமன்ற உறுப்பினர்கள் 22 பேருக்கு உயிர் அச்சுறுத்தல் காணப்படுவதாக ஐக்கிய மக்கள் சக்தியின் கொழும்பு மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் முஜீபுர் ரஹ்மான் தெரிவித்துள்ளார். அது தொடர்பில் வெளியான தகவலை அடுத்து அந்த எம்பிக்களின் பெயரை உடனடியாக நாட்டிற்கு தெரியப்படுத்துமாறு சபாநாயகர் ஜெகத் விக்ரமரட்னவிடம் கோரிக்கை விடுத்துள்ளோம் என்றும் அவர் குறிப்பிட்டுள்ளார். எதிர்க்கட்சி எம்பிக்கள் குழு நேற்று சபாநாயகரை சந்தித்து இந்த விவகாரம் குறித்து உத்தியோகபூர்வமாக அவருக்கு தெரிவித்தோம். அவர்களின் பாதுகாப்பு குறித்து விசேட கவனம் செலுத்த வேண்டிய தருணம் இது என்றும் இது தொடர்பாக சபாநாயகரின் பொறுப்பு மிகவும் முக்கியமானதாகும். எனக்கு வந்த அச்சுறுத்தல்கள் குறித்து போலீசாரிடம் முறைப்பாடு செய்திருந்தாலும் இதுவரை பாதுகாப்பு வழங்கப்படவில்லை. இதற்கு முன்னர் போலீஸ் மா அதிபர் கட்சித் தலைவர்களை சந்தித்த போது எம்பிக்களின் பாதுகாப்பு குறித்து பேச்சுவார்த்தை நடத்திய சந்தர்ப்பத்திலும் குறித்த 22 எம்பிக்களுக்கு தொடர்பிலும் தெரிவிக்கப்பட்டதாக முஜிபுர் ரஹ்மான் தெரிவித்தார். இத்தகைய அச்சுறுத்தல்கள் நாட்டின் ஜனநாயகத்திற்கும் சட்டத்தின் ஆட்சிக்கும் கடுமையான சவாலாகியுள்ளது. மக்கள் பிரதிநிதிகளின் பாதுகாப்பை உறுதி செய்ய உடனடி நடவடிக்கை எடுக்க வேண்டியதன் அவசியத்தையும் வலியுறுத்தினார். அச்சுறுத்தலுக்குள்ளான எம்பிக்களின் பெயர்களை வெளியிட்டு அவர்களுக்கு தேவையான பாதுகாப்பை வழங்குவது அரசாங்கத்தின் மற்றும் பாதுகாப்பு படைகளின் கட்டாய பொறுப்பாகும் என்றும் அவர் கூறினார். முன்மொழியப்பட்டு 500 பில்லியன் துணை ஒதுக்கீடு ஏப்ரல் 2026க்குள் திவால் நிலைக்கு வழிவகுக்கும் என்ற கூற்றுகள் பொய்யானது என்று ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க நிராகரித்துள்ளார். அரசாங்கம் வலுவான நிதி ஒழுக்கத்தையும் தெளிவான நிதி இலக்குகளையும் பராமரிக்கிறது என்றும் அவர் உறுதியளித்துள்ளார். நீண்ட காலமாக கருவூல கணக்கு மிகைப்பெற்ற முறையில் இருந்தது. 2018ஆம் ஆண்டில் இது 180 பில்லியனாகவும், 2019இல் 244 பில்லியனாகவும், 2020இல் 575 பில்லியனாகவும், 2021இல் 821 பில்லியனாகவும் உயர்ந்தது. மாறாக எங்கள் அரசாங்கத்தின் கீழ் நவம்பர் 2025 வாக்கில் கருவூல கணக்கு 1202 பில்லியன் நேர்மறையான இருப்பை காட்டியது. இது 2 டிரில்லியன் முன்னேற்றம். இந்த நிதி நிலைமை நாட்டின் பொருளாதார ஸ்திரத்தன்மைக்கு அச்சுறுத்தல் இல்லாமல் துணை மதிப்பீட்டை தாக்கல் செய்ய அரசாங்கத்திற்கு உதவுகிறது. மேலும் திடீர் பேரழிவால் பாதிக்கப்பட்டவர்களின் வாழ்வாதாரத்தை மீட்டெடுக்க பொது நிதிக்கான குழு நேற்று 500 பில்லியன் துணை மதிப்பீட்டை அங்கீகரித்தது என்றும் அவர் கூறினார்.
உலகச் செய்திகள்.
பங்களாதேஷின் முன்னணி ஆங்கில நாளிதழான தி டெய்லி ஸ்டார் மற்றும் பெங்காலி நாளிதழான புரோதம் ஆலு ஆகியவற்றின் அலுவலகங்கள் மீது போராட்டக்காரர்கள் நடத்திய கொடூரமான தாக்குதல் மற்றும் தீவைப்பு சம்பவங்கள் பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளன. கடந்த ஆண்டு பிரதமர் ஷேக் ஹசீனாவை பதவியிலிருந்து அகற்ற உதவிய மாணவர் போராட்டத்தின் முக்கிய தலைவர்களில் ஒருவரான சரீப் உஸ்மான் ஹாதி துப்பாக்கிச் சூட்டில் காயமடைந்து சிங்கப்பூர் மருத்துவமனையில் உயிரிழந்ததைத் தொடர்ந்து இந்த வன்முறை வெடித்துள்ளது. வியாழக்கிழமை நள்ளிரவு நூற்றுக்கணக்கான போராட்டக்காரர்கள் இந்த அலுவலகங்களுக்குள் புகுந்து சூறையாடியதுடன் கட்டடங்களுக்கு தீ வைத்தனர். இந்த தாக்குதலின் போது அலுவலகத்திற்குள் சிக்கி 28க்கும் மேற்பட்ட ஊழியர்கள் புகை மண்டலத்திற்கு நடுவே சுவாசிக்க சிரமப்பட்டு தவித்ததாக தங்களது அனுபவங்களை அதிர்ச்சியோடு பகிர்ந்துள்ளனர். கட்டடத்தின் மொட்டை மாடியில் பல மணி நேரம் தஞ்சம் புகுந்த அவர்களை இராணுவத்தினர் வந்து மீட்டனர். இதனால் 35 ஆண்டுகளில் முதன்முறையாக தி டெய்லி ஸ்டார் நாளிதழ் தனது அச்சுப்பதிப்பை வெள்ளிக்கிழமை வெளியிட முடியாமல் போனது. இந்த வன்முறையை கடுமையாக கண்டித்துள்ள நோபல் பரிசு பெற்ற முகமது யூனுஸ் தலைமையிலான இடைக்கால அரசு பத்திரிகையாளர்கள் மீதான தாக்குதல் என்பது உண்மையின் மீதான தாக்குதல் என்று கூறியுள்ளது. மேலும் உயிரிழந்த மாணவர் தலைவர் ஹாதியின் நினைவாக சனிக்கிழமை தேசிய துக்க தினமாக அறிவிக்கப்பட்டுள்ளது. அடுத்த ஆண்டு பிப்ரவரி 12ஆம் தேதி பங்களாதேஷில் பொது தேர்தல் நடைபெறவுள்ள நிலையில் ஜனநாயக மாற்றத்தை திசை திருப்ப இத்தகைய வன்முறைகள் ஏவப்படுவதாக அரசு எச்சரித்துள்ளது. தற்போது வன்முறை நடந்த பகுதிகளில் இராணுவத்தினர் பாதுகாப்பு பணிகளில் ஈடுபடுத்தப்பட்டுள்ளனர்.
மீண்டும் தலைப்புச் செய்திகள்.
ராஜபக்ஷ குடும்பத்தினரின் பாரிய மோசடியை வெளிப்படுத்திய முன்னாள் ஜனாதிபதி சந்திரிகா. வவுனியாவில் நடந்த கொடூரம், மனைவியின் தலையை வெட்டி கொலை செய்த கணவன். உயிர் அச்சுறுத்தலுக்குள்ளாகியுள்ள 22 எம்பிக்கள். ஒதுக்கீடு சர்ச்சைக்கு முற்றுப்புள்ளி வைத்த அனுர. வன்முறைகள் தீவிரம், 35 ஆண்டுகளில் முதன்முறையாக நடைபெறாத விடயம்.